இரண்டு வருடங்களுக்கு பிறகு என் கணவர் என்னையும் இந்த உலகத்தையும் நிரந்தரமாக விட்டு பிரிந்தார். பிறகு என் மாமியார் எனக்கு தன் இளைய மகனுடன் திருமணம் செய்து வைத்தார். அவனுக்கு அப்போது வெறும் பதினெட்டு வயதுதான். என் திருமணம் ஒரு சிறுவனுடன் நடந்திருப்பதாக நான் நினைத்தேன். ஆனால் முதல் திருமண இரவில் நான் அறைக்குள் நுழைந்தபோது அந்த சிறுவன் ஒரு பெரியவர் கூட செய்ய முடியாததை செய்தான். அந்த சிறுவன் என் நிலைமையை மிகவும் மோசமாக்கினான். அதனால் என் அலறல் சத்தம் கேட்டது. என் பெயர் சுபா. நான் மிகவும் அழகானவள். என் வாழ்க்கையில் எல்லாம் சரியாக இருந்தது. என் வாழ்க்கையில் எதுவும் மோசமாக நடக்காது என்று நான் நினைத்தேன். ஏனென்றால் நான் ஒருபோதும் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ததில்லை. ஆனால் விதிப்படி நடப்பதுதான் நடக்கும். நான் சிறுமியாக இருந்தபோது என் அம்மா இறந்து விட்டார். அம்மா இறந்த பிறகு என் அப்பா வீட்டில் அதிக கவனம் செலுத்தவில்லை. சில மாதங்களுக்கு பிறகு இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். எனக்கு பத்தொன்பது வயதாகும் போது நான் வீட்டிற்காக சம்பாதிக்க ஆரம்பித்தேன். நான் டியூஷன் எடுக்க ஆரம்பித்தேன். வீட்டின் அனைத்து வேலைகளையும் நானே செய்தேன். நான் மட்டுமே வீட்டில் சம்பாதிப்பவள் என்பதால் என் குடும்பத்தினர் என் திருமணத்தை நடத்த மாட்டார்கள் என்று நான் நினைத்தேன். ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு வேலைக்காரி கிடைத்தது மட்டுமில்லாமல் நான் மாதத்திற்கு பதினைந்தாயிரம் ரூபாயும் சம்பாதித்தேன். அதை என் சித்தி எடுத்துக்கொண்டார். ஆனால் ஒரு நாள் என் சித்தி உனக்கு ஒரு சம்பந்தம் பார்த்திருப்பதாக சொன்னார். நான் ஆச்சரியப்பட்டேன். அவர் கேலி செய்கிறார் என்று நினைத்தேன். சித்தி, ஒரு மாதத்தில் உன் திருமணம் நடக்கும், திருமண ஏற்பாடுகளை தொடங்கு என்று சொன்னார். இதை கேட்டு நான் உள்ளுக்குள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் என் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பம் வரவிருந்தது. எனக்கும் திருமணம் நடக்குமா என்று நினைத்த என் எண்ணத்தை மனதிலிருந்து நீக்கிவிட்டேன். என் சித்தி ஒருபோதும் என் திருமணத்தை நடத்த மாட்டார்கள் என்று நான் நினைத்தேன். ஆனால் என் திருமணம் நடக்கவிருந்த போது நான் மகிழ்ச்சியுடன் திருமண ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தேன். திருமணத்திற்கு முன் நான் என் கணவரை பார்த்ததில்லை. திருமண நாளன்றும் வெட்கத்தாலும் கூச்சத்தாலும் என் கணவரை பார்க்க முடியவில்லை. என் கணவருடன் என் மாமியாரும் அவருடைய பதினெட்டு வயது இளைய சகோதரரும் என் மாமியார் வீட்டில் வசித்து வந்தனர். என் முதல் திருமண இரவில் நான் என் அறையில் அமர்ந்திருந்த போது என் கணவரை முதல் முறையாக கண்ணிறைய பார்த்தேன். அவர் மிகவும் நல்லவர். அவர் முதல் நாளிலிருந்தே என்னிடம் மிகுந்த அன்புடன் மரியாதையுடன் பேசினார். அவர் தன் இளைய சகோதரன் தன் மகன் போன்றவன் என்று கூறினார். ஏனென்றால் அவன் மூன்று வயதாக இருந்தபோதே தங்கள் அப்பா இறந்து விட்டார். அப்போதிருந்து அவர் தன் இளைய சகோதரனை ஒரு மகனைப் போல வளர்த்தார். அப்பா சென்ற பிறகு என் கணவர் தன் இளைய சகோதரனுக்கு தந்தையின் இடத்தில் பொறுப்பேற்றார். சிறு வயதிலிருந்தே அவனை தன்னுடன் படுக்க வைத்தார். என் கணவர் சஞ்சய் தன் சகோதரனின் பெயர் குமார் என்று சொன்னார். அவர் நீ எப்போதும் அவனை கவனித்துக்கொள் என்றும் சொன்னார். நான் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அவர் எனக்கும் ஒரு இளைய சகோதரன் போன்றவர் என்று சொன்னேன். அதன் பிறகு என் திருமணத்தில் முதல் நாள் மிக சிறப்பாக கடந்து சென்றது. என் வாழ்க்கையும் சிறப்பாக கடந்து செல்லும் என்று நான் நினைத்தேன். காலையில் என் மாமியார் என் அறைக்கு வந்து என் முதல் நாளை பற்றி சில விசித்திரமான கேள்விகளை கேட்டார். அதை கேட்டு நான் வெட்கத்தால் வியர்த்து போனேன். பெண்கள் ஏன் இப்படிப்பட்ட செயல்களை செய்கிறார்கள் என்று நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அதன் பிறகு நான் என் மைத்துனருடன் சிறிது நேரம் அமர்ந்திருந்தேன்.
சிறிது நேரம் கழித்து என் மாமியார் அறைக்கு வந்து, நன்றாக தயாராகு, ஏனென்றால் முகம் பார்க்கும் சடங்கு இன்று முதல் தொடங்கும். எங்கள் உறவினர்கள் பலர் உன்னை பார்க்க வருவார்கள். அதனால் நன்றாக தயாராகு. அவர்கள் உனக்கு கொடுக்கும் பணத்தை பிறகு என்னிடம் கொடு என்று சொன்னார். நான் சரி என்று சொன்னேன். என் மாமியார் பாரம்பரியங்களை மதிக்கும் பெண்களில் ஒருவர். ஆனால் என் மைத்துனன் மிகவும் நல்லவன். முதலில் அவன் என்னுடன் நிறைய நகைச்சுவையாக பேசினான். ஆனால் பிறகு விசித்திரமான கேள்விகளை கேட்க ஆரம்பித்தான். அவன் என்னிடம், நீங்களும் அண்ணாவும் இந்த அறையில் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டான். நான் நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம் என்று சொன்னேன். பிறகு அவன், நீங்கள் சீக்கிரம் தூங்கிவிட்டீர்கள், உங்கள் அறையின் விளக்கு அணைந்து விட்டது, நான் பார்த்தேன் என்று சொன்னான். அவன் சொல்வதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். அப்படியென்றால் இவன் எங்கள் அறைக்கு வெளியேதான் இருந்தான் என்று நினைத்தேன். இவன் எங்கள் பேச்சு எதுவும் கேட்டுவிட்டானோ என்று நான் என் மனதுக்குள் பயந்தேன். அவன் சொல்வதை கேட்டு எனக்கு மிகுந்த வெட்கமாக இருந்தது. ஆனால் அவன் மிகவும் சாதாரணமாக என்னிடம் பேசினான். அவனிடம் எந்த வித்தியாசமாகவும் இருக்கவில்லை. நான் அவனுடன் குறைவாக பேச வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் பிறகு அவன், நீங்கள் எங்கே தூங்குகிறீர்கள், அண்ணா எங்கே தூங்குகிறார் என்று கேட்க ஆரம்பித்தான். அவன் சொல்வதை கேட்டு நான் என்ன பதில் சொல்வது என்று எனக்கு புரியவில்லை. பிறகு அவன், நீங்கள் இருவரும் ஒன்றாக தூங்குகிறீர்களா என்று கேட்க ஆரம்பித்தான். இதை கேட்டு எனக்கு மிகுந்த வெட்கமாக இருந்தது. எப்படியோ நான் அவன் பேச்சை திசை திருப்பினேன். மாலை என் கணவரிடம் இந்த விஷயங்கள் அனைத்தையும் சொன்னேன். என் மைத்துனன் என்னிடம் எப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டான் என்று. எனக்கு இது மிகவும் விசித்திரமானது. இவ்வளவு சிறிய பையனின் மனதில் இவ்வளவு கேள்விகள், அதுவும் இந்த மாதிரியான கேள்விகள் எப்படி வந்தன என்று சொன்னேன். என் கணவர், நான் உன்னை கவனித்து கொள்ள சொன்னேன், ஆனால் நீ முதல் நாளிலிருந்தே அவனை பற்றி என்னிடம் புகார் செய்ய ஆரம்பித்தாய் என்று சொன்னார். நான் நான் அவனை பற்றி புகார் செய்யவில்லை. ஆனால் இவ்வளவு சிறிய வயதுள்ள பையனின் மனதில் இதுபோன்ற கேள்விகள் இருக்கக்கூடாது என்று சொன்னேன். சஞ்சய், இந்த வயதில் குழந்தைகளுக்கு பல விஷயங்களை பற்றி அறியும் ஆர்வம் இருக்கும். அதனால்தான் அவர்கள் இதுபோன்ற கேள்விகளை கேட்கிறார்கள் என்று சொன்னார். என் கணவர் என்னிடம், சுபா, என் சகோதரன் மிகவும் அப்பாவியானவன், அவனை கவனித்துக்கொள். அவனது பலவீனங்களையும் தவறுகளையும் தேடுவதை விட அவனை எப்படி சரி செய்வது என்று யோசி. அவன் அண்ணி என்று உனக்கு முன்னும் பின்னும் அலைகிறான். அவன் வாய் ஓயாமல் பேசுகிறது. நீயோ அவனை பற்றி இப்படி நினைக்கிறாய் என்று சொன்னார். சஞ்சய் சொல்வதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். என் கணவருக்கு என்னவாயிற்று என்று. அவர் தன் சகோதரனுக்காக உண்மையில் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டிருந்தார். என் கணவரை மகிழ்விக்க வேண்டுமானால் அவருக்கு முன் அவருடைய சகோதரனை பற்றி எந்த தீங்கும் சொல்லக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள எனக்கு அதிக நேரம் எடுக்கவில்லை. இல்லை என்றால் அவர் வருத்தப்படுவார். அதன் பிறகு நான் அப்படி எதுவும் செய்யவில்லை. எங்கள் திருமணம் நடந்து ஒரு வாரமே ஆகியிருந்தது. என் கணவர் என் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். அதனால் அவர் என்னை விட்டு பிரியவே இல்லை. ஒரு நாள் காலை முதல் என் மாமியார் என்னை அழைத்து கொண்டிருந்தார். ஆனால் என் கணவர் என்னை போகவே விடவில்லை. அவர் என்னிடம், நல்ல விஷயங்களை பேசு, என் கண்களை பார், நீ ஒருபோதும் சினிமா பார்த்ததில்லையா? சினிமாவில் ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்றாக அமர்ந்து பேசுவது போல் நீயும் என் அருகில் அமர்ந்திருந்து பேசு என்று சொல்லிக் கொண்டிருந்தார்.
நான் உங்கள் அம்மா என்னை அழைக்கிறார், ஏதேனும் வேலை இருக்கும், ஏனென்றால் காலை ஆகிவிட்டது என்று சொன்னேன். ஆனால் என் கணவர் என்னை விடுவதாக இல்லை. பிறகு நான் பயந்ததுதான் நடந்தது. என் மாமியாரிடம் எனக்கு திட்டு கிடைத்தது. என் மாமியார் என்னிடம், நீ வந்ததும் என் மகனை உன் விரல்களில் ஆட்ட ஆரம்பித்து விட்டாய், உன்னை தவிர அவனுக்கு வேறு யாரும் தெரிவதில்லை என்று சொன்னார். நான் அப்படி எதுவும் செய்யவில்லை. இப்போது அவர் என் மீதுதான் அதிகம் அன்பு காட்டுகிறார். நான் என்ன செய்ய முடியும் என்று சொன்னேன். என் கணவர் என்னிடம், என் அம்மாவை எப்போதும் கவனித்துக்கொள், அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திரு என்று சொல்லியிருந்தார். அதனால் நான் வீட்டின் அனைத்து வேலைகளையும் நன்றாக செய்தேன். ஒருபோதும் எதுவும் பேசவில்லை. என் மாமியாருக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. பதில் சொன்னாலும் அவர் கோபப்படாத வகையில் மிகவும் மரியாதையாக சொன்னேன். எல்லாம் சரியாக போய் கொண்டிருந்தது. என் திருமணம் முடிந்து ஒரு வருடம் கூட ஆகவில்லை. அப்போது எனக்கு ஒரு மோசமான செய்தி கிடைத்தது. என் கணவர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார். நாங்கள் மிகவும் வருத்தப்பட்டோம். இந்த செய்தி பொய்யாக இருக்க வேண்டும் என்று நினைத்தோம். ஆனால் சடலம் வீட்டிற்கு கொண்டு வரப்பட்ட போது என் மாமியாரும் மைத்துனனும் நாங்கள் அனைவரும் மிகவும் அழுதோம். எங்கள் கணவர் உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார். இந்த துக்கம் எனக்கு மிகவும் பெரியது. நான் அழுது அழுது மிகவும் மோசமான நிலையில் இருந்தேன். என் மாமியார் என்னிடம், நீ என் மகனை காவு வாங்கி விட்டாய். உன்னால் இந்த வீட்டின் வாரிசு போய்விட்டான். என் மகன் போய்விட்டான். எல்லாம் அழிந்து விட்டது. எல்லாம் முடிந்து விட்டது. நீதான் இதை செய்தாய் என்று சொன்னார். இரண்டு மாதங்கள் நான் இந்த திட்டுக்களை கேட்டுதான் கழித்தேன். ஆனால் அதன் பிறகு இந்த நேரமும் முடிந்தது. நான் இப்போது எனக்கு இங்கு என்ன இருக்கிறது என்று நினைத்தேன். அதனால் என் சொந்தக்காரர்களிடம் சொல்வேன், இப்போது என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க என்ன இருக்கிறது? என் சொந்தக்காரர்களில் அப்பா மட்டுமே இருந்தார். மற்றவர்கள் என் சித்தியும் கூட. என் சித்தியும் என் அப்பாவும் என்னை மீண்டும் அழைத்து செல்ல வந்தபோது என் மாமியார் ஒரு வார்த்தை சொன்னார். அதை கேட்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். என் மாமியார், நான் இவளை திருப்பி அனுப்ப முடியாது, இவள் என் மகனின் விதவை என்று சொன்னார். என் அப்பா, உங்கள் மகன் இப்போது இந்த உலகில் இல்லை, அதனால் இவளுக்கு இங்கு என்ன வேலை என்று கேட்டார். ஆனால் என் மாமியார், இவளால் தான் என் மகன் போனான். என் வீட்டில் இப்போது சம்பாதிப்பவர் யாரும் இல்லை. எனக்கு இப்போது ஒரு மகன் மட்டுமே இருக்கிறான். அவன் இப்போது கல்லூரியில் படிக்கிறான். அவன் வேலைக்கு செல்லும் வரை நாங்கள் பட்டினி கிடப்போமா? இவள் என் மகனுக்கு பதிலாக சம்பாதித்து எங்கள் வீட்டின் செலவுகளை செய்வாள் என்று சொன்னார். என் அப்பாவும் அம்மாவும், நீங்கள் மிகவும் தவறு செய்கிறீர்கள், என் மகளுக்கு இப்படி செய்யாதீர்கள் என்று சொன்னார்கள். ஆனால் என் மாமியார் முடிவு செய்து விட்டார். பிறகு என் அப்பாவிற்கும் மாமியாருக்கும் இடையே நிறைய வாக்குவாதம் நடந்தது. சில சமயங்களில் ஒரு பக்கம் போகும், சில சமயங்களில் மறுபக்கம் போகும். பிறகு என்னிடம் கேட்கப்பட்ட போது நான் நிச்சயமாக என் வீட்டிற்கு திரும்பி செல்ல விரும்பினேன். என் மனமும் இந்த வீட்டில் மூச்சு திணறியது. ஆனால் என் மாமியார், இவள் இங்கிருந்து வரமாட்டாள் என்று சொன்னார். என் மாமியார் தன் சில உறவினர்களையும் அழைத்திருந்தார். அவர்கள் சண்டை போட தயாராக அமர்ந்திருந்தனர். பிறகு என் திருமணம் மீண்டும் நடத்தப்பட வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டது.
அப்படி ஆனால் நான் இந்த வீட்டில் தங்க முடியும். ஆனால் இந்த வீட்டில் ஒரே ஒரு ஆண் தான் இருந்தான். அவன் என் பத்தொன்பது வயது மைத்துனன். அவனுடன் எனக்கு திருமணம் பேசப்பட்டது. அனைவரும் அவன் சிறியவனாக இருந்தால் என்ன, இந்த பெண் ஒன்றும் பெரியவள் இல்லையே, இவள் இந்த வீட்டில் தங்க முடியும், இந்த வீட்டிலேயே மீண்டும் மருமகளாக ஆக முடியும் என்று சொன்னார்கள். நான் இதையெல்லாம் விரும்பவில்லை. ஆனால் என் மாமியார் என் அப்பாவை இந்த திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்தார். என் சித்தியும் நல்ல விஷயம்தான், நாம் இவளை நம் வீட்டிற்கு அழைத்து சென்றால் நமக்கு என்ன லாபம்? ஏனென்றால் இவளுக்கு மீண்டும் திருமணம் செய்ய யார் சம்பந்தம் தேடுவார்கள்? ஒரு விதவைக்கு எப்படி சம்பந்தம் கிடைக்கும்? இப்போதெல்லாம் விதவை பெண்களுக்கு சம்பந்தம் கிடைப்பதில்லை. அதனால் இவள் இங்கேயே இருக்கட்டும். ஊர்க்காரர்களும் பேசுவார்கள், ஒரு விதவை மீண்டும் சுமங்கலியாக ஆகிறாள் என்றாள். இந்த வாய்ப்பை நிராகரித்து இவளை நம் வீட்டிற்கு ஏன் அழைத்து செல்ல வேண்டும்? அங்கு இவள் விதவை என்றே அழைக்கப்படுவாள் என்று விசித்திரமான விஷயங்களை சொல்லி என் அப்பாவை சம்மதிக்க வைத்தார். பின்பு அவர் என்னை அங்கேயே விட்டுவிட்டு சென்றார். சில நாட்களுக்கு பிறகு என் மைத்துனனுடன் எனக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. அவனை என் கணவர் தன் மகன் என்று அழைத்தார். நான் சிறுவனாகவே நினைத்தேன். என் கணவரின் மரணத்திற்காக கூட நான் இவ்வளவு அழுததில்லை. ஆனால் இந்த விஷயத்திற்காக அழுதேன், கத்தினேன். ஆனால் யாரும் என் பேச்சை கேட்கவில்லை. என் மாமியார் எனக்கு திருமணம் செய்து வைத்தார். அதன் பிறகு நான் என் கொழுந்தனுடைய அறைக்கு செல்ல மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தேன். ஆனால் என் மாமியார் விடவில்லை. அவர் இன்று சுபகாரிய இரவு, நீ அறைக்கு செல்லவில்லை என்றால் மீண்டும் ஏதேனும் கெட்டது நடக்கும், நீ என் இரண்டாவது மகனையும் கொல்ல விரும்புகிறாயா என்று சொன்னார். ஆனாலும் நான் செல்லவில்லை. அடுத்த நாள் என் மாமியார் என்னிடம் நான் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னார். அவர் அக்கம் பக்கத்து குழந்தைகளை நிறைய சேர்த்து கொண்டார். இப்போது நான் தினமும் நாற்பது முதல் அறுபது குழந்தைகளுக்கு டியூஷன் எடுத்தேன். என் மனம் மிகவும் குழம்பிவிடும். நான் மிகவும் சோர்வடைந்து விடுவேன். ஏனென்றால் கற்பிப்பதோடு நான் வீட்டின் அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டியிருந்தது. ஒரு வாரம் இப்படியே கடந்து போனது. நான் என் மைத்துனனின் அறைக்கு செல்ல பயந்தேன். அவன் சிறியவன். அவனுடன் என் உறவு விருப்பமில்லாமல் ஏற்படுத்தப்பட்டது என்று நான் நினைத்தேன். ஆனால் இப்போது அவன் தன் அறையில் இருக்கட்டும், நான் என் அறையில் இருந்தேன். அவன் அறைக்கு சென்று என்ன செய்ய வேண்டும்? ஆனால் என் மாமியார் என்னை விடவில்லை. சில நாட்கள் இப்படியே கடந்து போனது. ஆனால் ஒரு நாள் நான் இதை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். என் மைத்துனன் தானே என் மனைவியை என் அறைக்கு அனுப்பு என்று சொல்லி கொண்டிருந்தான். ஆனால் அவன் சிறியவன், அவனுக்கு இந்த விஷயங்கள் தெரியாது. அதனால் அவன் அப்படி சொல்லியிருப்பான் என்று எனக்கு தெரியும். அவனுக்கு இதெல்லாம் புதிது. அதனால் தான் அவன் மகிழ்ச்சியாக இருக்கிறான். ஒன்று, அவனுக்கு திருமணம் நடந்துவிட்டது, அதுவும் இவ்வளவு சீக்கிரம். ஆனால் பிறகு நான் சிந்திக்க ஆரம்பித்தேன். அவன் மனதில் இது போன்ற விஷயங்கள் என் முதல் திருமணத்தின் முதல் நாளிலிருந்தே இருந்தன. அவனுக்கு இது போன்ற விஷயங்களில் ஆர்வம் இருக்கிறது என்று நான் புரிந்து கொண்டேன். ஆனால் மனைவி என்றால் என்ன என்று அவனுக்கு தெரியாது.
என் வாழ்க்கை அழிந்துவிட்டது. என் வாழ்க்கையில் இப்போது எதுவும் இல்லை. ஒரு நாள் நான் இந்த வீட்டை விட்டு ஓடிவிடுவேன் என்று முடிவு செய்தேன். இது அவ்வளவு கடினம் அல்ல. ஆனால் என் மைத்துனன் கண்டுபிடித்து விட்டான். அவன், கவலைப்படாதே, நான் உனக்கு உதவுவேன். நீ என்ன சொன்னாலும் செய்வேன். உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நான் உன்னை கவனித்துக் கொள்வேன் என்று சொன்னான். அவன் நான் கேட்க விரும்பிய வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருந்தான். நான் மிகவும் அழுதேன். நானும் வீட்டை விட்டு ஓட விரும்பவில்லை. கடைசியில் எங்கு ஓடுவது? ஒரு முறை ஓடிவிட்டால் நான் வீட்டை விட்டு ஓடிவிட்டேன் என்ற முத்திரை என் மீது குத்தப்பட்டுவிடும். நான் ஒரு மரியாதைக்குரிய தந்தையின் மகள். என் வாழ்க்கையை முழுவதும் மரியாதையுடன் கழித்தேன். என் அப்பாவின் பெயருக்கு எப்படி பங்கம் விளைவிப்பேன்? நான் மிகவும் அழுதேன். என் கணவருடன் திரும்பி வந்தேன். ஆனால் எனக்கு அப்படிப்பட்ட கணவன் தேவையில்லை. அவனை கணவன் என்று சொல்ல எனக்கு மனம் வரவில்லை. காலையில் இந்த செய்தி என் மாமியாருக்கும் தெரிந்தது. ஆனால் என் மைத்துனன் எல்லாவற்றையும் சமாளித்தான். இல்லை என்றால் எனக்கு நிறைய திட்டு கிடைத்திருக்கும். நான் அதை விரும்பவில்லை. அதன் பிறகு என் மாமியார் சத்தம் போட ஆரம்பித்தார். அவர், இன்று நீ என் மகனின் அறைக்கு செல்ல வேண்டும். நீ ஒரு கேலியை ஏற்படுத்திவிட்டாய். நீ அவனது மனைவி. கணவன் மனைவி ஒன்றாக இருக்க மாட்டார்கள் என்றால் என்ன, தனியாக இருப்பார்களா? இது ஒருபோதும் நல்ல விஷயம் அல்ல என்று சொன்னார். அன்றிரவு என் மாமியார் என்னை மீண்டும் மணப்பெண்ணாக அலங்கரித்து அறைக்குள் தள்ளினார். ஒரு கணம் நான் அறையை உள்ளே இருந்து பூட்டிக் கொள்ளலாமா என்று நினைத்தேன். ஆனால் நான் அதை செய்ய முடியவில்லை. ஏனென்றால் என் மாமியார் ஏற்கனவே கதவை திறந்து வைத்திருந்தார். சிறிது நேரம் கழித்து என் மைத்துனன் அறைக்குள் வந்தான். நான் இவன் ஒரு சிறுவன், பயமுறுத்தி தூங்க வைத்து விடுவேன், நான் வீணாக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று நினைத்தேன். அறைக்குள் என்ன நடக்கிறது என்று யாருக்கு தெரியும்? இந்த யோசனை எனக்கு ஏன் முன்னே வரவில்லை என்று நான் ஆச்சரியப்பட ஆரம்பித்தேன். என் மைத்துனன் அறைக்குள் வந்தபோது, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய் என்று என்னிடம் சொன்னான். நான் சரி, இப்போது நீ தூங்கு என்று சொன்னேன். நான் மேக்கப்பையும் நகைகளையும் கழற்ற ஆரம்பித்தேன். அவன் நீ மிகவும் அழகாக இருக்கிறாய் என்று சொன்னான். நான் அழகாக இருக்கிறேனோ மோசமாக இருக்கிறேனோ அதில் உனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொன்னேன். நான் அவனை அதட்டி சும்மா தூங்கு என்று சொன்னேன். ஆனால் என் மைத்துனன் என்னை பார்த்த விதத்தில் வேறு யாரும் ஒருபோதும் என்னை பார்த்ததில்லை. நான் என் முகத்தை ஏன் பார்க்கிறாய், சும்மா தூங்கு என்று சொன்னேன். நான் இன்னும் அவன் மீது அதிகாரம் செலுத்த முயற்சித்தேன். ஆனால் உள்ளுக்குள் நான் மிகவும் பயந்தேன். சிறிது நேரம் கழித்து அவன் என் கையை பிடித்து என் கன்னத்தில் அறைந்தான். நான் ஆச்சரியப்பட்டேன். அவன் உன் கணவரிடம் எப்படி பேசுவது என்று உனக்கு தெரியாதா? நீ என்னிடம் கத்துகிறாய், முட்டாள் பெண்ணே என்று சொன்னான். நான் நீ இன்னும் தரையிலிருந்து வெளிவரவில்லை, ஆனால் என் கணவனாக வேண்டும் என்று அழுகிறாய். நீ என் கணவன் இல்லை. உனக்கு என்ன வயது? உனக்கு என்ன வயது என்று சொன்னேன். அவன், நீ முதல் நாளிலிருந்தே எனக்கு பிடித்திருந்தாய். உனக்கு தெரியுமா உன்னை பெற நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டியிருந்தது என்று?
என் அப்பா போன்ற சகோதரனை கொல்ல வேண்டியிருந்தது. ஏனென்றால் நான் உன்னை பெற விரும்பினேன் என்று சொன்னான். இதை கேட்டு என் உடல் நடுங்கியது. அப்படி என்றால் என் கணவர் கொல்லப்பட்டாரா? அவன் என் சகோதரனின் காரின் பிரேக்குகளை அறுத்து விட்டிருந்தேன். அதனால் தான் அவருக்கு விபத்து ஏற்பட்டது. அனைவரும் அது ஒரு விபத்து என்று நினைத்தார்கள் என்று சொன்னான். என் காலடியில் நிலம் சரிந்தது. நான் சிறுவனாக நினைத்தவன் திட்டமிட்டு என் கணவரை கொன்றிருந்தான். இப்போது அவனே என் கணவனாக நின்று கொண்டிருந்தான். இவன் அப்பாவி சிறுவன் இல்லை, இவன் சாத்தான், தன் சகோதரனை கொன்றவன். என் கணவர் அவனையும் மிகவும் என் கணவர் அவனை மிகவும் நேசித்தவர். எனக்கு எதுவும் புரியவில்லை. நான் அங்கிருந்து ஓடிவிட விரும்பினேன், கத்த விரும்பினேன். ஆனால் நான் வேறு எதுவும் செய்வதற்கு முன் அவன் தன் ஆசையை நிறைவேற்ற முயற்சிக்க ஆரம்பித்தான். ஆனால் இப்போது எனக்கு அவன் முகத்தை கண்டாலே வெறுப்பாக இருந்தது. நான் அவனை ஒரு பலமான தள்ளு தள்ளிவிட்டு அறையை விட்டு வெளியே வந்து கத்த ஆரம்பித்தேன். நான் உண்மைகளை உரத்த குரலில் அனைவருக்கும் சொன்னேன். ஆனால் யாரும் என் பேச்சை நம்பவில்லை. என் மைத்துனனும் அனைவர் முன்னிலையிலும் என்னை பொய்யன் என்று சொன்னான். அவன் நான் அவனை கணவனாக ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால் தான் நான் அவன் மீது இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறேன் என்று சொன்னான். எனக்கு வேறு வழி இல்லை. அதனால் நான் தற்கொலை செய்ய முயற்சித்தேன். ஆனால் இந்த மக்கள் அதையும் செய்ய விடவில்லை. ஆனால் நான் என் கணவரின் கொலையாளிக்கு எந்த வகையிலாவது தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று முடிவு செய்தேன். சில நாட்களுக்கு பிறகு நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று எனக்கு தெரிந்தது. இப்போது நான் என் குழந்தைக்காக வாழ விரும்பினேன். நான் ரகசியமாக என் மைத்துனனுக்கு எதிராக ஆதாரங்களை சேகரிக்க ஆரம்பித்தேன். போதுமான ஆதாரங்களை சேகரித்ததும் அனைத்தையும் போலீசில் ஒப்படைத்தேன். போலீசார் என் மைத்துனனை கைது செய்து அழைத்து சென்றனர். சில மாதங்களுக்கு பிறகு என் மைத்துனனின் குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவன் சிறைக்கு அனுப்பப்பட்டான். என் மாமியார் இந்த அதிர்ச்சியை தாங்க முடியாமல் இறந்துவிட்டார். இப்போது நான் என் மகனுடன் வாழ்கிறேன். குழந்தைகளுக்கு டியூஷன் எடுத்து என் வாழ்க்கையை நடத்தி வருகிறேன். என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட கற்பனையை நான் ஒருபோதும் செய்ததில்லை. என் முதல் கணவரை நான் இன்றும் மிகவும் நினைத்து கொண்டிருக்கிறேன். அவர் இன்று உயிரோடு இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். இந்த கதை எப்படி இருந்தது என்று கருத்துக்களை தெரிவிக்கவும். இந்த கதையை அதிகம் பகிரவும், லைக் செய்யவும், நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.